இப்போ தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து சமீபத்துல அவருடைய கொடி வந்து வெளியேற்றினாரு. ஆனா இப்பவே வந்து அந்த கொடியில இருக்க பூ, கலர் எல்லா பத்தியுமே வந்து நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்னமா?
நான் அந்த கொடி பார்த்தேன். அந்த கொடி பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் என் மனசுல இருந்ததுன்னா செல்வத்தின் இது மகாலட்சுமி. இந்த கொடியை நான் பார்க்கும்பொழுது வேற ஏதோ நாட்டோட கொடி ரிசம்பிள் ஆகிற மாதிரியே எனக்கு இருந்தது. பிளாகுக்கே வந்து இவ்வளவு பேர் எல்லாம் பேசணும் ஒரு பரபரப்பு. நான் சொல்ல புரியுது. அப்ப ஏதோ ஒரு விஷயம் வந்து வெளியே வருதுன்னு தான் அர்த்தம். ஒரு இடி மாதிரி வெளியே வராரு.
விஜய் அவர்கள் வந்து ஒரு யானைக்கு சமம் அப்படின்னு சொல்றீங்களா?
நம்ம சட்டத்துல வந்து நிறைய ஓட்டைகள் இருக்கு. ஸோ இந்த ஓட்டைகள்லாம் குறையணும், மக்களுக்கு பயம் வரணும். நல்லது யார் வந்தாலும் மக்களுக்கும் எங்க திருநங்கை சமுதாயத்துக்கும் நல்லது பண்ணா நல்லது தான்.
இப்போ தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து சமீபத்துல அவருடைய கொடி வந்து வெளியேற்றினாரு. அவருடைய கொடி சின்னமா இருக்கட்டும், அந்த கொடியோட கலரா இருக்கட்டும், ஒன்னொருத்தை பத்தி வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து வெளியே வந்துட்டு இருக்குமா. ஏன்னா அவரே வந்து இன்னும் அந்த கொடியை பத்தி டீட்டெயில்டா வந்து சொல்லவே இல்லை. மாநாடுல தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இப்பவே வந்து அந்த கொடியில இருக்க பூ, கலர் எல்லா பத்தியுமே வந்து நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்னமா?
நான் அந்த கொடி பார்த்தேன். அந்த கொடி பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் என் மனசுல இருந்ததுன்னா செல்வத்தின் இது மகாலட்சுமி. மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா அந்த கஜம் ரெண்டு பக்கம் இருக்கும் பார்த்தீங்களா அது. ஸோ அது வந்து வச்சிருக்காரு. ஸோ எப்பவுமே வந்து லக்ஷ்மி கடாட்சம் அது. ஸோ ஆனா எனக்கா நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த கொடியை நான் பார்க்கும்பொழுது வேற ஏதோ நாட்டோட கொடி ரிசம்பிள் ஆகிற மாதிரியே எனக்கு இருந்தது ஃபர்ஸ்ட். ஏன் இந்த மாதிரி வந்து இவ்வளோ ஒரு எப்பவுமே வந்து நம்ம நாட்டில் வந்து கொடிகளை பார்த்துருக்கோம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக தான் எல்லாருமே கொடி வச்சிருக்காங்க. ரொம்ப வந்து ரொம்ப மைன்யூட்டா, அதாவது ரொம்ப விரிவா யாருமே வந்து ரொம்ப அந்த மாதிரி பெயிண்டிங்லாம் வச்சு யாரும் பண்ணல. பட் இந்த கொடி பார்த்தீங்கன்னா நிறைய உத்து பார்த்தா நிறைய விஷயங்கள் உள்ள இருக்குது. இந்த ஸ்டார்ஸும் சரி, அப்புறம் நடுவில் அந்த பூவும் சரி, என்ன அப்புறம் வந்து ரெண்டு யானைகளும் சரி, அது அழகா சுத்தி இருக்குது பார்த்தீங்கன்னா. அந்த ஸ்டார்ஸும் நான் பார்த்தேன். அந்த நடுவில் இருக்கிறது வாகை பூ. அந்த வாகை வந்து ரொம்ப விசேஷம் தெரியும் இல்ல. அந்த காலத்துல வந்து ராஜாக்கள் வெற்றி அடைஞ்சாங்கன்னா அந்த வாகை பூவை வச்சுதான் ரிசீவ் பண்ணுவாங்களாம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த வாகை பூ வந்து இல்லாமே ஆயிடுச்சு. எல்லாமே அந்த சோம்பேறி பூன்னு சொல்லிட்டாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்படி பாருங்க, எப்படி ஒரு மாற்றம் ஆகி வெற்றிக்கு அடையாள சின்னம் அந்த வாகை பூவை இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம சோம்பேறி பூவாக்கிட்டானுங்க. அந்த மாதிரி அதனால சொல்றேன் நான். எதனால இது சொல்றேன்னா, ஸோ எனக்கு வந்து எப்பவுமே வந்து அம்பிகையோடு இருக்கிறதால, அந்த மகாலட்சுமி கடாட்சம் அதில் இருக்கிறதால எனக்கு என்னவோ அது நல்ல நல்ல ஒரு சைனா தான் படுது. ஏன்னு கேக்குறீங்களேன், இவர் சர்வசாதாரணமா ஒரு ஃபிளாக் வந்து அவர் ரிலீஸ் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு யாரும் பேசியிருக்க மாட்டாங்கல்ல. சும்மா அந்த ஃபிளாக் பார்த்துப்பாங்க, ஏலப்பட்டவங்க. அப்ப ஸ்டார்டிங்லேயே ஒரு அடி, ஒரு இடி மாதிரி வெளியே வராரு, புரியுதா? அந்த ஃபிளாகுக்கே வந்து இவ்வளவு பேர் எல்லாம் பேசணும்னா ஒரு பரபரப்பு.
நான் சொல்ல புரியுது. அப்ப ஏதோ ஒரு விஷயம் வந்து வெளியே வருதுன்னு தான் அர்த்தம். ஸோ நன்மை தான், நல்லது யார் வந்தாலும் மக்களுக்கும் மத்தவங்களுக்கும் எங்க திருநங்கை சமுதாயத்துக்கும் நல்லது பண்ணா நல்லதுதான்.
அந்த கட்சியோட கொடியை பத்தி இன்னும் விவரமா சொல்லவே இல்லை. ஆனா பல விமர்சனங்கள் வந்து வந்து எல்லா கட்சிகளுக்கும் வந்து ஒரு பயம் வந்துருச்சு. விஜய் அவர்கள் அந்த கொடி இறக்குனதுக்கு அப்புறமா அடுத்தது என்ன சொல்லுவாரு, மாநாடு எப்போ இருக்கும், அந்த மாநாட்டுல என்ன பேசுவாரு, அவருடைய கொள்கைகள் என்னென்னவா இருக்கும் அப்படின்னு பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்க என்னமா நினைக்கிறீங்க?
எப்பவுமே ஒரு சிலையை கூடமா உளியால செதுக்குனாதான் அது சிலை ஆகும். எடுத்த உடனே சாதாரணமா வந்துட்டா ஒன்றும் ஆகாதுல்ல. இது வரைக்கும் அவர் பார்த்தவோட மக்களோட பார்வை வேற, இது வரைக்கும் அவர் வாழ்ந்த வாழ்க்கையோட வழிகள் வேற, இது வரைக்கும் அவர் சம்பாதிச்சோட பணமும் சரி, அவர் புகழும் சரி, எல்லாமே வேற. பட் ஆனா இனிமேல் தான் ரியாலிட்டி வராது. இது வரைக்கும் அவர் வந்து ஒரு மூவில ஒரு ஹீரோ, இனிமேல் இவர் பண்ற செயலால் தான் மக்கள் மனசுல வந்து அவர் வந்து இடம் பிடிக்கணும். ஸோ எல்லாம் யார் சொன்னாலும் நல்ல ஒரு விஷயத்தை கொண்டு வரணும். எப்படி வந்து எம்ஜிஆர் வந்து எல்லார் மனதிலும் வந்து அவர் இருந்தாரு, எப்படி வந்து அம்மா வந்து எல்லார் மனசு இருக்கிறாங்க, எப்படி வந்து கலைஞர் வந்து எல்லார் மனதிலும் இடம் பிடிச்சாரோ அந்த மாதிரி இவரும் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்னு தான் நான் வேண்டி.
அந்த கொடியில இருக்க மெயின் என்னன்னா அந்த யானைகள், ரெண்டு யானை வந்து ரெண்டு சைடு இருக்கும்.
யானை கஜம் தாமா, கஜலட்சுமி, அதாவது மகாலட்சுமி கூட இருக்கிறத யானை. சரி, கஜானந்தன் விநாயகர் பெருமான், சரி ஏனை முகம். ஸோ ஏனை இருக்கிற இடத்துல எப்பவுமே லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சு இருக்கும், அதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ அதனால எனக்கு என்னவோ இந்த ஒரு சைன் ஒரு நல்ல ஒரு ஒரு விஷயத்தை தான் அறிகுறியா வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த யானை வந்து கீழே விழுந்துட்டா மறுபடியும் வந்து எந்திரிக்க முடியாது. அப்போ விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பா
ஏனை ஏன் கீழே விழுது? எனக்கு பதில் சொல்லுங்க. ஏனை ஏன் கீழே விழுது? <laughs> ஏனை ஒரு காலம் கீழே விழாது. 10 பேர் சாய்க்கும், அது ஒரு காலமும் கீழே விழாது. அதுக்கு பலமான ஒரு பலம் ஏனை வந்தா மட்டும்தான் அது சாஞ்சிரும். அது வந்து அவ்வளவு சீக்கிரம் கீழே விழாது. ஏனை வந்து சர்வசாதாரண விஷயமா அது அத்தனை அம்பிகையுமே அத்தனை தெய்வங்களுமே ஏனை மேலதானே பவனி வராங்க. அந்த காலத்து ராஜாக்கள் ஏனை மேலதானே பவனி போயிருக்காங்க, புரியுதா? ஏன் அந்த ஏனை அவ்வளவு சீக்கிரம் அசைச்சிட முடியாது. அதுனா சாதாரண ஒரு 1000 எத்தனை தூணு மாதிரி அது உடம்பு, அது கிட்ட நெருங்க முடியுமா? ஒரே ஒரு சவுண்டு கொடுத்தா முடிஞ்சு எல்லாம் ஓடிடுவோம் நம்மலாம் சொல்லு. அதனால ஒரு நல்ல சைன் தான். <laughs> அது மக்களுக்கு அவர் எப்படி பண்றாரோ அதை பொறுத்து தான் நான் சொல்ல முடியும். இப்ப எதுவும் சொல்ல முடியாது.
எந்த மாதிரியான கொள்கைகள் கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
சரி, முதல்ல வந்து படிப்புமா, கல்வி அறிவு இன்னைக்கு ரொம்ப கம்மியாகுது எல்லாருக்குமே, சரியா? அதே மாதிரி ஆன்மீக நிலையிலுமே வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கெல்லாம் ஆன்மீகமே உடஞ்சி குறைஞ்சி போனதை எத்தனையோ கோயில்கள் இடிக்கப்பட்டு பல இன்னல்கள் பல கர்மத்தை நம்ம இன்னைக்கு பார்த்துன்னு இருக்கிறோம் அந்த விஷயங்கள்ல. ஸோ அதெல்லாம் வந்து குறைக்கணும்னா எல்லாருக்குமே வந்து படிப்பு அறிவு இருக்கணும். அதே மாதிரி அது எல்லா இடத்துக்குமே வேலை வாய்ப்பு இருக்கும். பஞ்சம் வந்து தலைவிரிச்சி அதில் அதெல்லாம் மாற்றணும், சரியா? நல்ல ஒரு ஆன்மீக பாதையில இருந்து நல்ல ஒரு மக்களுக்கு நல்ல ஒரு ராஜாவா இருக்கணும்னு தான் ஆசை.
ஏன்னா இந்த காலத்துல வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பே கிடையாது.
கண்டிப்பா.
சோ எல்லா பெண்களும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம்னா பெண்களுக்கு ஒரு தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்றது. எந்த மாதிரியான சட்டங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா. சரி, ஃபாரின்ல இருக்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். இப்ப துபாயிலாம் பாத்தீங்கன்னா, சவுதி அரேபியால பாத்தீங்கன்னா, அரப் கண்ட்ரீஸ்ல எப்படி ஒரு பொண்ணை வந்து சின்னதா நம்ம இது பண்ணோம், கை கால் வெட்டிடுவாங்க, தலை வெட்டிடுவாங்க. அதே மாதிரி இங்கே கொண்டு வரணும். ஏன்னா நம்ம சட்டத்துல வந்து நிறைய ஓட்டைகள் இருக்கு. ஸோ இந்த ஓட்டைகள்லாம் குறையணும். மக்களுக்கு பயம் வரணும். அந்த பயம் வந்து இறுக்கமான சட்டங்கள் இருக்கணும். புரியுதா உனக்கு? அப்ப இறுக்கமான சட்டங்கள் இருந்தால்தான் கொலை பண்ணதுக்கு பயப்படுவாங்க, தவறு செய்வர்களுக்கு பயப்படுவாங்க, ஒரு பொண்ணை ஏழெடுத்து பார்க்கறது பயப்படுவாங்க. பாரு, நம்ம நாடு எப்படிலாம் போற்றி இந்த நாடு இன்னைக்கு எதை பத்திலாம் நம்ம பேசினுக்கிறோம், என்ன ஒரு எவ்வளவு வருத்தமா இருக்குது பாரு. நம்ம முன்காலத்துல பெண்களை தெய்வமா பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நம்ம பாரத நாடு இன்னைக்கு ஃபாரின் கல்ச்சர் நம்ம எல்லாத்தையும் தலையில சுமந்ததால இன்னைக்கு நம்மளுக்கு வந்து அவலம் பார். எல்லாமே நாசமா போய், கலாச்சாரம் நாசமா போயிடுச்சு, ஆன்மீகம் நாசமா போயிடுச்சு, குடும்பம் நாசமா போச்சு, என்ன படிப்பு நாசமா போச்சு, வேலை நாசமா போச்சு, எல்லாத்துக்கும் போதையின் காரணமாகவும் குடிக்கு காரணமாகவும் எல்லாமே உலகத்துல எல்லாமே நாசமா போய் கடைசியில எப்படி வாழ போறோம்னு தெரியாத நிலைக்கு வந்து நிக்கிறோம் நம்ம இப்போ. எல்லாமே நம்ம மாத்தணும்னா கண்டிப்பா என்ன இந்த தெய்வங்கள் தான் வந்து அவங்களுக்கு நல்ல புத்தி கொடுக்கணும்னு நான் வேண்டிக்குவேன்.
விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்தா கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்றது.
இருக்கணும், மாற்றம் இருக்கணுமா, மாற்றம் இருந்தால்தான் நல்லது. இனிமேல்ட்டு இந்த உலகம் பூமி தாங்கணும்னா மாற்றங்கள் இருக்கணும். மாற்றம் இருந்தாதான் மக்களுக்கு வந்து எழுச்சி உண்டாகும். அந்த எழுச்சி உண்டால்தான் மக்களுக்கு வந்து ஒரு பயம் தெளியும். இல்லைன்னா யாருமே வாழ முடியாது நாட்டுல. புரியுதா உங்களுக்கு? எல்லா இடத்துலயும் பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது இப்பவே. சொல்லுங்க பார்ப்போம். எல்லாம் எந்த இடத்துல வேலைகள் இருக்கு? எல்லா இடத்துலயும் படிச்சு இன்ஜினியர் படிச்சவன் ஸ்விக்கி ஓட்டுறான், பிகாம் படிச்சவன் ஸ்விக்கி ஓட்டுறான், எம்பிபிஎஸ் படிச்சவன் டேபிள் துடைக்கிறான். அப்படி இருக்கும்போது என்ன நடக்குது இங்க? அப்போ சரியான வேலை வாய்ப்புகள் கிடையாது. எல்லா இடத்துலையுமே வந்து தவறுகள் தலைவிரிச்சு ஆடுது. சரியான நபருக்கு கல்வி போய் சேர மாட்டுது. அப்படி கல்வி போய் சேரல அவங்களுக்கு உரிய சம்பளத்தோட நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டுது. கரெக்ட் தானே? அப்ப என்ன பண்றாங்க எல்லாருமே வந்து ஷார்ட்டா பணக்காரங்களா ஆயிடணும், ஷார்ட்டா ஏதாவது நல்லா முன்னேறணும், ஷார்ட்டா ஏதாவது பண்ண சொல்லிட்டு புத்தி வந்து தவறான வழியில யோசிக்க ஆரம்பிக்குது. அப்படி யோசிக்க ஆரம்பிக்கும் போது எல்லா வித தவறுமே அதை அக்செப்ட் பண்ண தோணுது. அப்ப அக்செப்ட் பண்ண தோணும் போது என்னது, தவறுகள் பயம் இல்லாம செய்ய தோணுது. அப்ப அது யார் மேல குற்றம்? மக்கள் மேல குற்றமா, இல்ல சட்டங்கள் மேல குற்றமா, இல்ல அரசியல் தலைவர்கள் மேல குற்றமா? சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இதெல்லாம் சேர்ந்துதான் மக்கள் சொசைட்டி வந்து இதுதானே. அந்த சொசைட்டியை திருத்துறது நீயும் நான் மட்டும் பேசுறதுல ஒன்றா போறதில்ல. எல்லாமே மாறணும். எல்லாமே மாறணும். ஃபர்ஸ்ட் சட்ட திருத்தங்கள் கரெக்டா இருக்கணும். அந்த சட்ட திருத்தங்களை கையில இருக்கிறவங்க கரெக்டா இருக்கணும்.
சரியானவங்க ஆட்சியில வந்தா கண்டிப்பா எல்லாமே சரியா நடக்கும்.
கரெக்ட், கண்டிப்பா.
இவ்வளவு நேரம் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்களை பத்தியும் அவருடைய கட்சியை பத்தியும் அவருடைய கொடியை பத்தியும் நிறைய விவரங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.